நடிகை கஸ்தூரி வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, தேவர் ஜாதிகள் அப்படி ஒன்றும் உயர்ந்த ஜாதி ஒன்றும் இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள் மறவர் ஜாதியினரை அவ்வளவு உயர்ந்த ஜாதி என்று அவர்கள் நினைக்கவில்லை என்று கஸ்தூரி ஒரு பேட்டியில் சொல்லுகிறார். பிரிட்டிஷ்காரர்கள் ஏதோ கிறுக்குத்தனமாக அவர்களை பட்டியலிலே சேர்த்துவிட்டு சென்று விட்டான் என்றும் கஸ்தூரி அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இன்னும் சொல்ல போனா தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து மறவர் சமூகத்தை வந்து அப்படி ஒன்றும் உயர்ந்தவங்கலாம் நினைக்கலையே. தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தாழ்ந்தவர்கள் கிடையாது. பிரிட்டிஷ்காரன் வந்து கிறுக்குத்தனமா அவங்கள வந்து பட்டியலில் போட்டு போயிட்டான்.
வரலாறு தெரியாமல் பேசுகிறார்கள். யாரையும் நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. யாரையும் தாழ்ந்தோர் என்றும் எளியோர் என்றும் அவர்களை வசைபாடவில்லை. எந்த ஜாதியினரையும் நாங்கள் இழிவுபடுத்தும் நோக்கமல்ல எங்களுக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றுதான் நாங்களும் இருக்கிறோம். திருமதி கஸ்தூரி அவர்களே, உங்களுக்கு தேவர் சமுதாயத்தை பற்றி என்ன தெரியும்? மாமன்னர் புலித்தேவரை பற்றி தெரியுமா? முத்துராமலிங்க தேவர் ஜமீனை பற்றி தெரியுமா? மாமன்னன் மருதுபாண்டி சகோதரர்களை பற்றி தெரியுமா? அவர்களெல்லாம் மன்னர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள். தேவர் சமுதாயத்திற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள்.